கோம்பை மூணு ஆண் குட்டி மூணு பெண் குட்டி இருக்குது. ஜோடியாக கொடுக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் ஆச்சு. ஜோடி ஆறாயிரம் மட்டும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக கோம்பை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை வாங்கிக்கலாம். தாய் தாப்பனும் நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். இடம் கோவை சரவணம்பட்டி அன்பு நாய்ப்பண்ணை. காலையில் ஒன்பதரை டு பத்தரை ஒரு மணி நேரம் பண்ணை ஓப்பனில் இருக்கும். விடுமுறை நாட்களில் இருக்காது. தாய் தாப்பனும் நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு வருஷத்துக்கு வளர்க்க சொல்லி கொடுப்போம்.
நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உதாரணம்னு சொல்ல போனால் இவர் சேத்துக்குளி கோவிந்தன் அவர் தான். மேபி மற்றவங்க மற்ற இருக்கிறவங்க வந்து மேபி அந்த ஸ்டோரியை கேள்விப்பட்டா அதை ஃபாலோ பண்ணுறது வந்துட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சாகும்போது கூட கூடவே இறந்துருக்காரு. அது நல்லதோ கெட்டதோ ஒன்ஸ் வந்து கூட நின்னவர் நின்னவர் தான். ஸோ அப்பாவுக்கு வந்துட்டு எங்களோட இழ லைக் எப்படி சொல்றது, எங்க கூடெல்லாம் இல்லாத ஒரு ஃபீலை வந்துட்டு அவர் டேக் கேர் பண்ணிப்பாரு அப்படின்ற நம்பிக்கை எனக்கு. அவரை பத்தி கேள்வி இப்பதான் பட ஆரம்பிச்சு கேள்விப்பட ஆரம்பிச்சேன். ஸோ அவரை பத்தி கேள்விப்பட பட.
மனுஷனை காப்பாற்ற மனுஷன் தான் வருவான், மேலேருந்து ஒன்று வராது. நான் சாமிக்காக சண்டை போட்டுக்கிறாங்க, அது ஏன்னு எனக்கு தெரியல. நம்ம எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கணும், சாமி பல கோடி வருஷமா இங்கே இருக்குது. ஆனால் சாமி இன்னும் சாமியை காப்பாற்றுற மகா மனுஷனை படைக்கவே இல்லை. சாமி தன்னை காப்பாற்றிக்கும். சாமியை காப்பாத்துன்னு சொல்ற எந்த கூட்டத்தோடையும் பழகாதீங்க, தயவு செஞ்சு பழகாதீங்க. சாமியை ஒரு சாதாரண மனுஷன்லாம் காப்பாற்றவே முடியாது. அது புருடா, நம்பாதீங்க. அதெல்லாம் அது ஆக்சுவலாக வந்து நம்பாதீங்க, தயவு செஞ்சு நம்பாதீங்க. இங்க யாராவது உங்ககிட்ட வேற பேசினா தயவு செஞ்சு அவங்க திருப்பி என்னோட மதத்துல என்ன சொல்லுதுங்கிற பதில சொல்லாதீங்க. அவனுக்கு பதிலாக மனிதத்தையும் மனிதநேயத்தையும் சொல்லிக் கொடுங்க, மனுஷனை மதிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. கடவுள் மேல இருக்காரு, மனுஷன் தான் பூமியில இருக்கான். மனுஷனை மனுஷன் தான் காப்பாற்ற முடியும். இது மனுஷன் வாழ்றதுக்கான இடம். மனுஷன் சகோதரத்தோட சந்தோஷமா அன்பை பரிமாறிக்கிட்டு வாழணும், அன்பை பரிமாறிட்டு வாழணும். மதத்தை சொல்லி கடவுளே பிரிக்கிறாங்க. கடவுளுக்கு மனுஷன் நடுவுல மதம் அவசியம் இல்லாது. தயவு செஞ்சு அதை நம்புங்க.
ஒரு மனிதனுக்கு தேவை நிம்மதி, வெற்றி கிடையாது. ஏன்னா வெற்றியை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா வெற்றிக்கு எண்டே கிடையாது.
கண்டிப்பா.
அதுக்கு எண்டே கிடையாது. அடுத்து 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 கொண்டாடிட்டு அப்போ வெற்றி இல்லை, சந்தோஷம்.